வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற பெருந்துறை சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்கிற ஏரியாவில் சந்தைக்கு, அதாவது வாரச்சந்தைக்கு பின்னாடியே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த சந்தை நடக்கும். இன்னைக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துட்டு இருக்கும். ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருந்த இந்த சந்தை தற்போது சுருங்கி சின்ன லெவலில் வந்துருச்சு. மாடுகள் நிறைய வந்துட்டு இருந்தது, ஆனால் இப்போ ஆடுகள் மட்டும்தான் வரப்பு வரத்து இருக்குது. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வெளி சந்தைகளை விட இந்த சந்தையில் ரேட் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் உண்மை. பேசிக்காக உள்ளே போய் டீட்டெயில் கேட்டுருவோம், என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு. அது போக இங்கே பால் குட்டிகள், செம்மறி குட்டிகள்னு நிறைய ரகங்கள் வந்துட்டு இருக்கும். விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம் நண்பர்களே. வாங்க பதிவுக்கு போவோம். அப்படியே உள்ளே போனோம்னா
Welcome to Tamilsingam channel.
அண்ணா, இது என்ன செனையாடா? எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு? பல்லு சேர்ந்துருச்சு, ஆறு பல்லு. எத்தனை மாசம் செனைங்க? நாலு மாசம் செனையோடு இருக்கு. என்ன ரேட்னா வருது? ஒன்பது ஒன்பதரை. சரி சரிங்க. அப்படியே அந்த மூணு குட்டி வரைக்கும் ஆடு இருக்கு. இது என்ன ரேட்னா வருது?
பதினெட்டு.
பதினெட்டு. அது வேற இது வேற. ரெண்டு கடை ஒரு பிறவையோட மூணு குட்டி வரைக்கும் ஆடு. குட்டி ஓட்ட எத்தனை நாளா இருக்கா? ஒரு வாரம் ஆச்சு. பல்லு சேர்ந்துருச்சா? பல்லு சேர்ந்த ஆடுகள் மூணு குட்டி ஒரு பிறவியோட இருக்கு. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஒரு வாரமான குட்டிகளோட விற்பனைக்கு வந்திருக்கு. பதினெட்டு ரூபா சொல்றாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அண்ணனோட அலைபேசின்னு கேட்டுருவோம். அண்ணன் கிட்ட மூணு குட்டி வர்க்க ஆடுகள், நாலு குட்டி வர்க்க ஆடுகள் நிறைய கிடைக்கும்.
தண்ணியெல்லாம் வைக்கலீங்கண்ணா.
கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு. ஆனா அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு. சின்னசாமி பெருந்தர் திருவாங்கடம்பாளையம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க சேல்ஸுக்கு. ஆடு சைஸ் ஆடு தான், மும்முரமாக பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இது ரெண்டுமே பிறவை குட்டியா?
ஆமாங்க, இப்பதானே சொன்னேங்க.
அது வேற இது வேறங்க.
அப்படிங்களா? ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ரெண்டும் சேர்ந்து மூணும் சேர்ந்து?
மூணு சேர்ந்து ஒன்பது ரூபா ரேட் ஆகுது.
ஒன்பது ரூபா ரேட்டு சொல்றீங்க. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோங்க.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
எண்பது பன்னெண்டு சைபர் ஒன்பது பதினேழு இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ளே போனோம்னா எல்லாமே செம்பரிகள், அறுப்புக்கு ஆகுறதுன்னு நினைக்கிறேன். மும்முரமாக பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி கருப்பாடுகள் வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே கெடா.
போட்டோ எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வச்சிருக்கிறீங்க இல்லைங்க, நான் சும்மா புடிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படிங்கிறீங்களா? ஓ ஓ ஓ எல்லாம் குதிக்குதுங்க.
வீடு வாங்கலைங்க.
ஐயோ, நூறுரூவா நோட்டெல்லாம் பறக்க மாட்டிருக்குதுங்க.
ஆமா ஆமா.
இதெல்லாம் செம்பரி.
அவர் ஆடு இல்லாத சொன்னா அதை
ஆ இன்னைக்கு இன்னைக்கு என்ன ரேட்னா வருது குட்டியெல்லாம்? சம்பளத்துக்கு தான் வந்தீங்களா? ஓ, அவர் முதலாளி ஆயிட்டாரா? மோளை அவரு குட்டி மட்டும் தான் பிடிச்சிட்டு வருவாரு.
வாங்களா வாங்கினா
முறி கேட்டிருக்கிறாங்க, அவர் தரமாட்டேன்னு இருக்காரு.
அதெல்லாம் வேண்டாம், நான் கேட்டுட்டு போக கூடாது.
ஆடு நல்லா இருக்கு ஜம்முன்னு.
ஒரு இது வந்தா கூட
எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்க?
யார் தலைவர் தெரியுமா?
ஆனா இந்த மூணு குட்டி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? அவருதான். என்ன ரேட்டுங்க ஐயா வாங்கினீங்க மூணு குட்டி?
மூணுமா பதினாறாயிரம்.
ஆ, பதினாறாயிரம். எல்லாமே பிறவைங்களா?
இல்லை பரவாயில்ல.
எல்லாம் பிறவை. இது எப்படி வளர்ப்புங்களா அறுப்புக்கா? அறுப்புக்கு. கோயிலுக்குங்களா? எந்த கோயிலுக்குங்க ஐயா?
மாகாளியம்மன் கோயில்
மாகாளியம்மன் கோயிலுக்கு. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வெளிப்பாளையம்.
சரி சரிங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிங்க? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. வெளி சந்தையை விட கொஞ்சம் கம்மி ரேட்ல கிடைக்கும். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த இந்த மூணு குட்டி வந்து பதினாறு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. மூணுமே பிறவை குட்டி. ஓகே, அப்படியே நம்ம இந்தல பார்த்தோம்னா
கையில எடுக்க எடுக்க பிடிக்கிட்டாரு.
கையில எடுக்க எடுக்க புடுங்கிட்டாராமா.
சரியான மாட்டியா பாரு.
அது போக இதெல்லாமே செம்பரி. ஆஹ் இது வந்து வளர்ப்புக்கான ஆடுகள், ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே அறுப்புக்கு ஆகிற ஆடுகள், நல்ல பெரிய தரத்தில் இருக்கிறது. ஆஹ் அங்க பாத்தீங்கன்னா விலை முடிச்சிட்டாங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. அண்ணா வணக்கம். ஆஹ் விலை முடிஞ்சீங்களா?
ஆ முடிச்சு
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இதுக்கு நாலு ரூபாய்க்கு நாலு
நாலு ரூபா. எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா? மூணு மாச குட்டி நாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரிங்க. ஓ ஓ ஓ அவங்களே பார்த்து. அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க? கவுந்தப்பாடி. விலை முடிச்சாச்சு. சரி சரிண்ணா. இப்போ வந்து என்ன ரேட்டுக்குண்ணா முடிச்சீங்க குட்டி?
அஞ்சரை சொல்லி நாலுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
அஞ்சரை சொல்லி நாலு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நாலு நாலு ரூபாய் நான் வாங்கி
சரி சரிங்க. விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்லைங்க.
விலை பரவாயில்ல. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை எப்படி இருக்குங்க?
இந்த சந்தைக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா இங்கே சந்தைக்கு கூட்டம் அதிகமாக வர்றதில்லை, அதனால கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்கலாம்.
நாளைக்கு கொண்டு வரதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி ஓகேண்ணா.
அப்படி பார்த்தோம்னா விலை முடிச்சிட்டாங்க. இங்க ரெண்டு குட்டி. ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வீடியோ
அதுல எந்த தப்பு இருந்தாலும் எங்க பல்லு முறிக்கும்.
ரெண்டுமே பிறவைங்களா கடாயா? கடாய் ஒன்று பிறவை ஒன்று வாங்கிறீங்களா?
ரெண்டும் பிறவைதான்.
ரெண்டும் பிறவைதான். என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஐயா?
அது முடிச்சா எட்டு ரூபாய்க்கு.
எட்டு ரூபாய்க்கு. என்ன ரேட்டு சொன்னாங்க அவங்க?
அது சொன்னது பத்து ரூபா சொன்னாங்க.
பத்து ரூபா சொன்னாங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் சென்னிமலையிலேருந்து வரேன்.
சென்னிமலையிலிருந்து. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க இது?
குட்டி என்ன நான்
மூணு மாசம்
மூணு அஞ்சு மாசம் இருக்கு.
அஞ்சு மாசம் இருக்கு.
சரி சரிங்க. விலை பரவாயில்லைங்களா?
ஏ விலை கணக்கான விலை தான்.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து எட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்க, பத்து ரூபா சொல்லி.
ஆமாம்,
ம் வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை எப்படி இருக்குங்க?
எல்லாம் ஒரே சுமாராக தான் இருக்கு.
ஒரே சுமாராக தான் இருக்கு. சரி, ஓகேங்க. உங்க பேருங்க?
என் பேர் மூர்த்தி.
மூர்த்தி. நீங்க
எந்த ஊர்ல இருந்து என்ன?
பாத்தீங்கன்னா இது எல்லாமே வாங்கி விற்பனைக்கு தான் கொண்டாந்துருக்காங்க. ஆளை காணோம், நம்ம பார்த்தோன்னே எஸ்கேப் ஆயிட்டாரு இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா பெரிய கடாய் ரெண்டு வச்சிருக்காங்க.
ஆமா, புரியுங்க புரியுங்க. முப்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க, அடிச்சுடுங்க.
வெள்ளாட்டு கடாய் அடிச்சு விடுறதா? அந்த கடாய் என்ன ரேட்டு வரும்? ரெண்டு கடாய் ரெண்டு கடாய் சேர்ந்து முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்றாங்க. எத்தனை பல்லாம் இருக்கு? பல்லு தெரியல. எத்தனை வருஷம் கடாய் இருக்கும்? ஒன்றரை வருஷம் கடாய். ஆள் பார்த்து வேற பக்கம் முட்டிட்டு இருக்கியா, சூதானமா முடிய. ரெண்டும் சேர்ந்து முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. உயிரிடம் எத்தனை வரும் தெரியல. நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி, ஓகேண்ணா. அப்படியே இங்க பார்த்தோம்னா இங்க ரெண்டு கடை, அது போக ஆடுகள் கடாய்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. எல்லாமே மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
பத்து ரூபா சொல்லுவாங்க.
ஒரு குட்டி பத்து ரூபாய்ங்களா?
ஒன்று பத்து ரூபா சொல்றாரு.
கடா குட்டி ஒண்ணு பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் பேச மாட்டாருங்க. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். அப்படியே பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல குட்டி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா எனக்கு அப்புறம் வாங்க, வியாபாரம் பண்ணி பண்ணல.
அப்புறம் அப்புறம் வியாபாரம் முடிச்சுட்டு பாத்துக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
வியாபாரம் முப்பத்தோரு குட்டி வித்துருக்கிறதா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு ஆறு குட்டி கொண்டு வந்தேன்.
ஆ,
மொத்தம் ரெண்டு குட்டி போயிருக்கு, நாலு குட்டி இருக்குதுங்க.
இன்னும் நாலு குட்டி இருக்கு.
நான் நாலு குட்டி இருக்குது.
இதெல்லாம் எத்தனை மாசமான குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு நாலு மாதம் இருக்குங்க.
நாலு நாலு மாசம்.
ஆ, ஒரு குட்டி இதெல்லாம் அஞ்சு ரூபா வருங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? ஆ,
இதெல்லாம் ஒரு ரெண்டரை வருங்க.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
எல்லாம் ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ, இருக்கு இருக்கு. இது இது நாலு மாதம் இருக்குங்க.
அது நாலு மாசம் இருக்கும்.
ஆ
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம்.
இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தையில வாங்கலாம், ஊருக்காட்டில் வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
ஆ, எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டில் இப்போ?
வீட்டில் ஒரு வாரத்துக்கு நாற்பது குட்டி இருக்குது, இருபது குட்டி இருக்குது.
ஆ.
அது கணக்கு சொல்ல முடியாது. கிடைக்கும் கே கேரண்டி கிடையாது.
ஆனால் கேரண்டி வாரண்டியும் கொடுக்க மாட்டீங்க. மனுஷனுக்கே இல்லை அப்படிம்பீங்களே.
மனுஷனுக்கே கேரண்டி கிட்ட போகலாம்.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
எண்பது நூற்றி இருபது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு சிறுவலூர் துரைசாமி.
ம் துரை சுவாமி. சரி ஓகே சரிண்ணா.
சிறுவலூர் துரைசாமி.
தேவைப்படுறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. அப்படியே உள்ள சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நாலு துண்டு நூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணா இது எப்படி நான் நாலு துண்டு நூறுரூவாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது சென்னிமலையிலேருந்து வருது.
சரி சரிங்க.
இது டேமேஜ் துண்டுனால அந்த ரேட்டு.
டேமேஜ் துண்டுங்க கட்டி எப்படி டேமேஜ்னா இந்த ஊசி ஓட்டை அடாசு அந்த மாதிரிங்களா?
ம் ஆமாம்
ஓ, இந்த மாதிரி நூல் கட்டானது இது வந்து நூறுரூவா தான்.
ஆமாம் ஆமாம். நாலு துண்டு நூறுரூவா.
நாலு துண்டு நூறுரூவா. சரி சரி. இந்த மாதிரி துண்டு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எப்படி ஹோல்சேல் டீலரா? அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Eight seven six zero seven two seven three double seven.
Double seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக நான் அதாவது நல்ல துண்டுகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
Plus எல்லா எல்லா துண்டும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
துண்டு வச்சுட்டு பண்ணுறீங்களா?
பெட்ஷீட் பண்ணுறதில்ல, துண்டு மட்டும் டேமேஜுக்கு நடுங்களா உங்கள்கிட்ட இருந்தாலும் வாங்கிக்கிறேன்.
ஒன்லி துண்டு மட்டும். ஓ, துண்டு அதாவது தயார் பண்ணுறவங்க
தறிக்காரங்க யாராவது தயார் பண்ணுறவங்க டேமேஜ் துண்டு வச்சுருந்தீங்கனாலும் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கலாம். நாலு துண்டு நூறுரூவாய்ங்க.
ம்
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதுலேயே ஹெவியான துண்டெல்லாம் வேணுன்னா
எல்லாம் இருக்குது. நூற்றி பத்து டிசைன் இருக்கு.
நூற்றி பத்து டிசைனில் வச்சுருக்கிறார் அண்ணன். தேவைப்படுறவங்க அண்ணனோட அலைபேசினை தொடர்பு தொடர்பு கொண்டுக்கலாம். நீங்கள் வார வாரம் இங்கே சந்தைக்கு வருவீங்களா?
இல்லை இல்லை, ஒவ்வொரு ஒரு துண்டு டேமேஜ் துண்டு சேர்ந்தா போவேன்.
சேர்ந்தா போவீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நீங்கள் எந்த ஊர்?
நம்ம மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.